மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எஸ்எம்சி உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பெற்றோர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். துவக்கப்பள்ளி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என்று அனைவரையும் வரவேற்கின்றேன். விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொடுக்குமாறு தலைவர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த விழாவோடு நமது பள்ளியில் ஆண்டு விழாவையும் வைப்ப வைப்பதற்கு தலைமை ஆசிரியர் ஒத்துழைப்பு கொடுத்து ஒத்துழைப்பு சொல்லி இன்னைக்கு ஆண்டு விழா அழைப்புகளையும் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு சொன்னீங்களா எல்லாருக்கும் ஆண்டு விழா இருக்குன்னு? சரி, எல்லாரும் ஆண்டு விழாவில் நிறைய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தணும்னு சொன்னார். விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் உள்ளதாக சொல்லியுள்ளார். அனைத்து நிகழ்ச்சிகளும் அனைத்து விழாக்களிலும் பங்கேற்று நமது பள்ளியில் சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு குழந்தை செல்வங்களுக்கு உங்கள் குழந்தைகள் வந்து நம்ம இது மட்டுமே பெருசாக இல்லாமல் நம்ம முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்து ப படிப்பும் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக படிப்பில் கண்டிப்பாக இந்த வருஷம் டென்த் ஸ்டூடெண்ட் நூறு பர்சன்ட் தேர்ச்சி தேவை, நூறு பர்சன்ட் தேர்ச்சி வேணும். எல்லா குழந்தையும் நல்லா படிக்கணும். இப்போ முதலமைச்சருடைய மா கலந்தாய்வு தேர்வு கூட எக்ஸாம் போய் எத்தனை பேர் வந்து எல்லாம் அது எல்லாரும் கலந்துட்டு எல்லாரும் சிறப்பாக பள்ளியை படித்து நமது பள்ளிக்கும் நமது ஊருக்கும் நமது குழந்தைகளுக்கும் நமது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கு சொல்லித் தருகின்ற டீச்சர்.
தலைமை ஆசிரியருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பிடி சாருக்கும் எங்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை கூறிக்கொண்டு, இங்கே உதவி செய்வதற்காக நிறைய மக்கள் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய மாணவ செல்வங்களும் ஆசிரியர் பெருமக்களும் தான். நாங்கள் கேட்டால் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் கேட்பதெல்லாம் நூறு சதவீதம் தேர்ச்சி, திறமையான தேர்ச்சியாக இருக்கணும். பாஸ் பாடலை பாஸ் பண்ணி போகிறது ஒரு சாதனை அல்ல. ஒரு மாவட்ட லெவல்லையோ மாநில லெவல்லையோ நம்ம ஸ்கூல் வரணும்னு நாங்கள் மிகப்பெரிய ஆசைப்படுறோம். விளையாட்டு போட்டியில கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கல்வியிலும் வரணும்னு ஆசைப்படுறோம். இன்னொரு என்னோட தனிப்பட்ட முறையா தலைமை ஆசிரியருக்கு ஒரு கருத்து கேட்கிறேன். சிறப்பாக செயல்படுறாரு, இன்னும் நம்ம ஸ்கூல்ல முழு நேரம் பணியாற்றி சிறப்பாக செயல்பட்டாருன்னா இன்னும் நம்ம ஊருக்கும் நம்ம குழந்தைக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை.
ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் கார்த்திக், சிவராமூர்த்தி, ஆனந்த், குமாரசாமி மாமா, சுப்பிரமணிய மாமா மற்றும் ஊர் பொதுமக்கள் இளங்கோ பரமசிவம் அவர்களுக்கும் இந்த குடியரசு தின விழாவில் இப்போ காலையில் நம்முடைய மாச்சாபாளையம் ஆரம்ப பள்ளியிலும் கைகோலபாளையம் ஆரம்ப பள்ளியிலும் கொடியேற்றி வைத்து சிறப்பான முறையில் அங்கே முடித்துக்கொண்டு நம்முடைய வடமலை வடபாளையத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியில்.
இந்த ஆசிரியர் கழக தலைவர், பொருளாளர், செயலாளர், தலைவர்களுடைய முயற்சியினால் நன்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்கு உறுதுணையாக இருந்து கற்பித்தலிலே முதன்மை வகிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற இந்த கிராமத்து பொதுமக்களுக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களாகிய நீங்கள், உங்களுக்கு இந்த தமிழ்நாடு அரசானது உங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகளை அளித்திருக்கிறது. அதனை நீங்கள் நன்கு பயன்படுத்தி உங்களை செய்வதற்கும் எதிர்காலத்தை, எதிர்கால இந்தியாவை, எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைவதற்கும் உங்களுடைய கல்வி அறிவை வளர்த்து கொள்வதோடு பொது அறிவை வளர்த்து கொண்டு நீங்கள் ஐயா சொன்னது போல ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஆர்எஸ் இப்படியெல்லாம் நீங்கள் பதவியை அடைவதற்கு உண்டான அடிப்படை கல்வியிலே நீங்கள்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தம்பி அமைதியா இருக்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருக்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கு வரக்கூடிய பாதை அதுவும் தார் ரோடு வசதி கேட்டிருந்தோம், அதுவும் செய்து தந்திருக்கிறார்கள். அதற்காகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இதையெல்லாம் உங்கள் மேல் இருக்கக்கூடிய அக்கறையில் அவர்கள் செய்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நூறு சதவீத தேர்ச்சி. பத்தாம் வகுப்பில் அனைவரும் கண்டிப்பாக தேர்ச்சி பெற வேண்டும். இந்த வருஷம் கண்டிப்பாக பாஸ் செய்து செய்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எண்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். எண்பது மாணவர்கள் குறைந்தது அறுபது பேராவது நானூறு மதிப்பெண்கள் பெறுவார்கள் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி கூறுகின்றேன். மென்மேலும் நன்றாக படித்து இப்போ பெருந்துரம் பெருந்துறையில் இருக்கக்கூடிய எலைட் மாடல் என்ற பள்ளியில் நம் பள்ளி மாணவிகள், மாணவர்கள், மாணவிகள் நிறைய பேர் அங்க இருக்காங்க. Ninth, tenth, eleventh.